ஐயோ, நான் எதுவும் சொல்லலை. சீமான் அவர்கள் எப்படி ஒரு நெய்தல் படையை கட்டி கச்சத்தீவை வந்து மீட்க போறாரோ அது மாதிரி ஒரு படையை வந்து விஜய் அவர்கள் கட்ட போறாங்க. அதற்கான அஸ்திவாரம் எல்லாம் இப்போ போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த தகவல்கள் தான் இப்போ வந்து வந்திருக்கு. இதுல என்னன்னு சொன்னா, அமித்ஷா அவர்கள் களத்துல இறங்கி அவருடைய ஆட்களை வச்சு விஜய் அவர்களை எப்படியாவது சந்திச்சு தன்னுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வரணும். ஒரு பக்கம் விஜய் வளருவாரு, இன்னொரு பக்கம் பாஜக வளரும். 2026 வந்து பாஜக கை காட்டக்கூடிய ஆள் வந்து முதல்வர், தம்பி தான் வந்து துணை முதல்வர், இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து விஜய் அவர்கள் இதுக்கு ஒத்து கொடுக்கல. என்னன்னா, 2026 நம்ம தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல நம்ம எப்படி இதுல போய் சேர்றது? இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஒரு நபர் வந்து தவெக கட்சி அலுவலகத்துக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்து விடுத்திருக்கிறாரு. எப்படியோ கட்சி அலுவலகத்தை காப்பாத்திட்டுறாங்க. அதனால வந்து கட்சி தப்பிச்சு, நல்ல வேளையாக வந்து கட்சி வந்து பாதுகாக்கப்பட்டது 2026 அண்ணன் தான். அதை வந்து நம்ம இந்த காணொலியில பார்ப்போம். யார் இந்த தகவலை எல்லாம் உங்களுக்கு சொல்றா அப்படின்னு சொல்லி நீங்க நம்மகிட்ட கேட்கப்படாது. அதாவது தவெக பற்றிய தகவல்கள் எல்லாமே சொல்றாங்க, கேள்விப்பட்டோம், சொல்லப்பட்டது, கூறப்பட்டது அப்படின்னு சொல்லி தான் வரும். இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட கேட்டாலே அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் நிர்மல்குமார்கிட்ட போய் கேட்டாலும் சரி, புஷி ஆனந்த் அவர்கள்ட்ட போய் கேட்டாலும் சரி, அவரும் கேள்விப்பட்டோம், சொல்லப்படுது அப்படி தான் சொல்லுவார். விஜய் என்ன சொல்லுவாரோ தெரியல. விஜய்க்கு இந்த சம்பவம் தெரியுமா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியலை. என்ன விஷயம்னா, ஓய்வு பெற்ற டிஜிபி, ஏடிஜிபி இப்படி ஒரு 18 நபர்களை வந்து அதிரடியாக களத்தில் இறக்க போகிறாங்க. அதுதான் தகவல். களத்தில் இறக்கி என்ன செய்வாங்க? ஏற்கனவே இவர்களுக்கு ஒரு முன்னோடி இருக்கிறார். தமிழக அரசியல் வரலாற்றில் வந்து நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருக்கிறார். அவர் என்ன திட்டம் போட்டார்? ஏற்கனவே வந்து நெய்தல் படை அப்படின்னு சொல்லி ஒரு படையை வந்து களத்தில் இறக்கணும். களத்தில் இறக்கி இங்கே இருக்கக்கூடிய கச்சத்தீவை வந்து நம்ம மீட்கணும். அதுதான் அவருடைய முதன்மையான குறிக்கோள். அவர் வந்து இந்த அதிகாரத்தில் வரும்போது முதலாவதாக செய்யக்கூடிய வேலை வந்து அதாகத்தான் இருக்கும். இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து, இந்திய இராணுவத்தை எதிர்த்து இவர் இந்த மாதிரியான வேலையை வந்து செஞ்சு இலங்கையினுடைய ஆளுகையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை வந்து மீட்டெடுத்துருவார். அந்த மாதிரியான விஷயத்தை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் செய்வார். கரெக்டாக அதை வந்து விஜய் அவர்கள் பிடிச்சுக்கிட்டார். விஜய் அண்ணா அதை பிடிச்சுக்கிட்டு அவர் வந்து இந்த பிளானை எல்லாம் வந்து இப்போ செய்ய போகிறார். என்ன பண்ண போறாருன்னு சொன்னால், அவர்களுக்கு தமிழகத்தினுடைய காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லை. ஏற்கனவே இவங்க அந்த கரூர் கூட்டம் இருக்குல்ல, கரூர் கூட்டத்திலே அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, எங்கிட்ட ஓய்வு பெற்ற டிஜிபி ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய தலைமையில் வந்து நாங்கள் வந்து இந்த கூட்டத்தை பார்த்துக்குவோம், அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளெல்லாம் நம்ம பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேசியிருந்தார். நீங்கள் வந்து உள்ளால நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் வந்து வாகனங்களை நிறுத்தக்கூடிய வழிகள், அதை அரேஞ்ச் பண்ணக்கூடிய வேலைகள், இதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த குளறுபடிகள் எல்லாம் ஆச்சு. நமக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரை இவங்க வந்து தலைகீழ் வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி மாற்றலாம். அந்த அளவுக்கு தலைகீழாக எல்லா வேலையும் வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த மக்களை எல்லாம் வந்து அங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு அவர்கள்ட்ட வந்து கண்ணீர் சிந்தி வடித்து, ஃபோட்டோவில் எல்லாம் கண்ணீர், ஒரு நாள் ஃபுல்லாக கண்ணீர் வடித்து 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 அவருக்கு உடம்புல தண்ணியே இல்லை, அந்த அளவுக்கு கண்ணீர் வடித்து விட்டார். அதனுடைய அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு, இந்த வலிகளை எல்லாம் பார்த்துட்டு போன மக்கள் வந்து, சே நமக்கு நம்ம பிள்ளை செத்தது கூட பிரச்சனை இல்லை, எந்த அளவுக்கு நொந்து போய் கலங்கி போய் கண்ணீர் வடிக்கிறார் பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் ஆழ்ந்து போய் 2026 தம்பி தான் வரணும், சகோதரன் தான் வரணும், அண்ணா தான் வரணும்னு சொல்லி அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவர்கள் வந்து இவர்களுடைய வேலைகள் எல்லாம் தலைகீழாக வந்து இங்கே நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி தான் இப்போ இந்த வேலையை வந்து தலைகீழாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ மாவட்ட வாரியாக தவெகவில் வந்து இந்த மரம் ஏறக்கூடியவங்க, மின்சார கம்பங்களில் ஏறக்கூடியவங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கட்சிக்குள்ளால போய் அந்த நபர்களை எல்லாம் செலக்ட் பண்ணாங்க. வா தம்பி நீ வா, நீ தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு படையை வந்து கட்டுவாங்க. அதுக்கு தோதாகத்தான் இந்த அதிகாரிகள் எல்லாம் இவங்க வந்து இப்போ களத்தில் இறக்கி விட்டுருக்குறாங்க. அடுத்த கட்டமாக வந்து இவங்க அடுத்தடுத்த வேலைகள் பண்ணுவாங்க. சிபிஐ தொடங்குறது, புலனாய்வு அமைப்புகளை வந்து ஆரம்பிக்கிறது, இப்படி வந்து பண்ணுவாங்க. இவர்களுக்கு இது ஒரு பயிற்சியாக அமையும். 2026 காலம் இல்லை, நேரம் இல்லை, இனி ஒரு 4-5 மாசத்துல வந்து எலெக்ஷன் வந்துடும். அதுக்குள்ளால வந்து இவங்க இதெல்லாம் செய்து இவர்களுக்கு ஒரு பயிற்சி வேணும். பயிற்சி எடுத்தாச்சுன்னு சொன்னால் 2026 விஜய் அவர்கள் முதல்வர் ஆகும்போது அது அவருக்கு ஒரு இதாக இருக்கும். இந்த ஆட்சியை எப்படி நடத்தலாம், இந்த காவல்துறையை வந்து நம்ம எப்படி வந்து கண்காணிக்கலாம், கட்டுப்பாட்டில் வச்சிருக்கலாம், அதற்கான ஒரு பயிற்சி வந்து இவர்களுக்கு கிடைக்கும். புஸ்ஸி ஆனந்த் இவரெல்லாம் வந்து நீட்டாக வந்து பயிற்சி கொடுத்துருவாங்க. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா இதில் பயிற்சி எடுத்த ஆள் தான். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பயிற்சி எடுத்து அவர் தேர்ந்து இருக்கிறாரு. அவருக்கு தேவைப்படாது, மற்றவங்களுக்கெல்லாம் தேவைப்படும். IRS எல்லாம் இருக்கிறாங்க, அவர்களுக்கு எல்லாமே தேவைப்படாது. சரி, ஓகே. இப்போ என்னன்னு சொன்னால் அமித்ஷா அங்கேருந்து கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறார். என்னது தம்பி நீங்கள் கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அங்கேருந்து கூப்பிட்டு அவர்களுடைய தூதுவர்கள் மூலமாக பேசிட்டு இருக்கிறார்.
இவர் என்ன பார்க்குறாருன்னு சொன்னால், 41 நபர்கள் செத்த பிறகும் தமிழக மக்கள் வந்து நம்மளை தூட்டல்லையே, நமக்கு ஆதரவாக தானே பேசிகிட்டு இருக்கிறாங்க, 2026 அண்ணன் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி ஏற்கனவே வந்து அவர்களுடைய ஆளையை செட் பண்ணி அவர்களுடைய கூட்டத்தில் எல்லாம் கொடியெல்லாம் அசைச்சு வந்து நாங்கள் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம மவுஸ் வந்து ஏறி இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு நம்ம வந்து ஒரு உச்சத்துக்கு போயிருக்கோம். அதனால தான் வந்து அவர் வந்து அடுத்த கட்ட அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட புதிய கூட்டம் நடத்தினாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து அவர் கலந்துக்கல. ஏன்னா அவர் தனியாக ஒரு அறையில் இருப்பார், இவங்க கூட்டம் போட்டு நம்ம எப்படி விஜயை வந்து முதல்வர் ஆக்கலாம் அப்படிங்கிற திட்டங்களை எல்லாம் இவங்க போடுவாங்க. போட்டு வந்து சார் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க, தம்பி வாங்க நமக்கு அடுத்த கூட்டம் இருக்குது அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த இடத்துல போய் மட்டும் இவர் நின்னா போதும். இதில் இவருக்கு தன்னம்பிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப கான்ஃபிடென்ட் கூடி இவர் என்ன பண்ணுறான்னு சொன்னால், நின்னா வந்து நேரடியாக முதல்வர் தான். இப்போ அமித்ஷா என்ன சொல்கிறாரு, நீங்கள் வாங்க தம்பி, வந்து வந்து நீங்களும் வளருவீங்க. அமித்ஷா சார்பான ஆட்கள் பேசுகிறாங்க. யார் இந்த புலனாய்வு புலிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஏஜென்ட். இங்கே துக்ளக்குலேருந்து ஏஜென்ட்டுகள் இருக்காங்க, வேறு ஏஜென்ட்டுகள்லாம் நிறைய இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய பாஜகவும் வளரும், தம்பியும் வந்து வளரலாம், தம்பியோட கட்சி வந்து வளரலாம். தம்பி என்ன நினைக்கிறான்னா, நம்ம ஏற்கனவே வளர்ந்து சரிஞ்சு போய் நிற்கிறோம், இதில் நம்ம ஏன் போய் வளரணும் அப்படின்னு சொல்லி தம்பி வந்து நினைக்கிறார். இதில் என்ன விஷயம்னு சொன்னால், ஏற்கனவே அவருடைய குடுமியை வந்து பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து யூரின் பாஸ் பண்ண போனாலும் பாத்ரூம் போனாலும் எங்கே போனாலும் வந்து அந்த ஒய் பிரிவு எஸ் பிரிவு பாதுகாப்பு எல்லாம் இருக்குல்ல, அவன் கண்காணிச்சுட்டு அப்பப்போ கொடுத்துட்டு இருக்கிறான். அண்ணன் வந்து டீ சாப்பிட்றாரு, அண்ணன் பாத்ரூம் போயிருக்கிறாரு அப்படிங்கிற ரீதியில் அவங்க வந்து நேரே வந்து அமித்ஷாவுக்கு வந்து பாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிபிஐ வந்து எல்லாம் தூக்கி வச்சு இவங்களை கொண்டாடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து வலுவாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இதில் வந்து பிஜேபி வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்கு. எல்லாமே கூட்டு களவாணிகள் தான், எல்லாருமே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்து, கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாதத்துக்கு மேலாகுது. நம்ம அண்ணன் வந்து இது வரைக்கும் வெளியில் வரலை. ஆனால் அன்றாட நம்ம வந்து அண்ணனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். விஜய் அண்ணா, விஜய் அண்ணா 2026 முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது தான் தமிழக மக்கள் வந்து பேசிகிட்டு இருக்கு. இந்த செய்திகளெல்லாம் அவரை சுற்றி சுற்றி தான் வந்துட்டுருக்கு. அவர் தூங்கிட்டு இருக்காரு வீட்டில், அவரை சுற்றி தான் இந்த செய்தியெல்லாம் வந்து இங்கே நடந்துட்டுருக்கு. அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அவர் இல்லாமல் இங்கே அரசியலில் அந்த அளவுக்கு ஆயிட்டாரு விஜய் அவர்கள். அந்த ஒரு தெம்புல வந்து அவர் இருந்துட்டு இருக்கிறார். அடுத்த விஷயத்துக்கு வரும். பனையூர் அலுவலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். இந்த வாரம் மொத்தம் முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வெடிகுண்டு மிரட்டலுக்கான வாரம். சன் டிவியில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வாரம் சண்டை காட்சிகளுடைய வாரம், இந்த வாரம் காதல் வாரம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெடிகுண்டு மிரட்டல் வாரம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வீட்டுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கு. அது மாதிரி தனுஷ் அவர்களுடைய வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கு. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவருடைய வீட்டுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கு. ஆனால் அந்த சீரியஸுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை. இது யாரு கொடுத்துருப்பான்னு சொன்னால் தவெக கட்சியினுடைய தொண்டன் தான் வந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருப்பான். அவன் என்ன நினைப்பான்னா, நீங்கள் எல்லாம் இருந்து எதுக்குடா கட்சியை கலைச்சிட்டு போங்க, நீங்கள் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து வெறுப்பில் இருக்கான், வேதனையில் இருக்கான். இவ்வளோ நடந்த பிறகும் இப்படி தான்டா நீங்கள் இருப்பீங்க, கட்சியை முன்னோக்கி கொண்டு போக மாட்டீங்க, அதுக்கான எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க, ஒரு கூட்டம் நடந்தால் அதில் என்ன பேசுகிறீங்கன்னு தெரியல, தலைவர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட மாட்டேங்கிறாரு, இப்படி ஏகப்பட்ட கலைபரங்கள் நடந்துட்டுருக்கு. வீட்டை விட்டு வெளியே வராத, அலுவலகத்தை விட்டு வெளியே வராத இந்த கட்சிக்கு உள்ளால வந்து அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளால யார் விஜய்க்கு அடுத்ததாப்புல நிற்கணும், சைடில் நிற்கணும், முன்ன நிற்கணும் இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவங்கள்ட்ட ஓடிட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாத தொண்டன் வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்து விடுத்திருக்கிறான். அந்த அலுவலகத்தை பாதுகாக்க வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஓடோடி வந்திருக்கிறார். அவரை தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. என்னன்னா, அலுவலகம் முடிஞ்சதுன்னு சொன்னால் இந்த கட்சி அதோட காலி ஆயிரும். எப்படி பண்ணுவாங்க அரசியல்? அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா அலுவலகத்தில் இருந்து தான் இவங்க திட்டம் எல்லாம் போடுறாங்க, அலுவலகத்தில் இருந்து தான் இந்த மாதிரியான செய்திகளை வந்து கசிய விடுறாங்க. இப்போ அலுவலகத்தை உடைச்சிட்டான்னா கட்சி முடிஞ்சு போகும். அதுதான் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு சோகம். அவர் என்ன பார்த்தாரு, அலுவலகத்தை எப்படியாவது காப்பாற்றணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெடிகுண்டு பரிசோதனை பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாம், அதிகாரிகள் எல்லாம் தள்ளி விட்டுட்டு உள்ளால ஓடி இருக்கிறாரு. இவங்க பிடிச்சு காப்பாற்றிட்டாங்க. ஆளை பிடிச்சு காப்பாற்றி கொண்டு வந்து இவங்க பரிசோதனை பண்ண பிறகு அது தெரிஞ்சிருக்கு, வெறும் புரளி அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. நல்ல வேளை பனையூர் அலுவலகம் காப்பாற்றப்பட்டது. இல்லைன்னா அந்த கட்சி தகர்ந்து ஒடிஞ்சு நொறுங்கி போயிருக்கும். தமிழகம் வந்து தப்பிச்சு, தமிழக மக்கள் வந்து தப்பிச்சாங்க. 2026 வந்து எப்படியும் அண்ணன் தான் வந்து இந்த ஆட்சியை வந்து அமைப்பாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உறுதியாயிட்டே இருக்குது. நம்ம இன்னும் இந்த தவெகவை பற்றி என்னென்ன செய்திகள் வருது, அண்ணன் வந்து அடுத்த கட்ட நகர்வை எடுத்து வைக்கிறதுக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்கணும். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.